இந்த கதையில் வரும் சம்பவங்கள் பொன்னியின் வாழ்க்கையை புரட்டி போட்டவை, கேட்பவர்களின் மனதை உருக வைக்கும் நிகழ்வுகள். ஒரு அழகிய கிராமத்தில் வாழ்ந்த ஏழை குடும்பம்தான் பொன்னியின் குடும்பம். பொன்னிக்கு தாய், தந்தை மற்றும் ஒரு சிறிய தம்பி இருந்தான். இவர்களது வாழ்க்கையில் வறுமைக்கு எப்போதுமே பஞ்சம் இருக்காது. சரியான வேலையில்லாத தன் தந்தைக்கு உதவியாக எப்போதும் உதவியாக இருப்பாள். கிடைக்கும் வேலையை செய்து தனது வாழ்க்கையை அந்த குடும்பம் ஓடிக்கொண்டிருந்தது. வறுமை காரணமாக இருப்பதால் அண்டை வீட்டாரும் தங்கள் வீடுகளில் துணி துவைப்பது, பாத்திரங்கள் கழுவுவது போன்ற வேலைகளை அந்த பெண்ணிடம் வாங்குவார்கள். அதன் பிறகு என்னிடம் பணம் கேட்காத அதற்கு பதிலாக தங்களிடம் இருக்கும் உணவில் மிச்சம் மீதியை கொடுப்பார்கள். பொன்னிக்கு வருத்தம்தான். ஆனாலும் தன் குடும்ப நிலையை யோசித்து கொண்டு தன்மானத்தை இழந்த அவள் அந்த உணவை வாங்கி அந்த நாளை கடப்பாள். அந்த ஊரில் அமைந்துள்ளது ஒரு கோழி பண்ணையில் வேலைக்குச் சென்றாள். அங்கு கோழிகளுக்கு தீவனம் கொடுப்பது, கழிவுகளை சுத்தம் செய்வது என மிகவும் சிரமப்பட்டாள். இவள் குடும்பம் படிப்பறிவு இல்லாத நிலையை அறிந்து அங்கு உள்ளவர்கள் அவளுக்கு மிகவும் குறைந்த அளவே பணம் கொடுத்தனர். இப்படியே நாட்கள் கடந்து சென்றது. ஒரு நாள் அந்த ஓலை குடிசையின் வீட்டிற்கு முன் வாகனம் வந்து நின்றது. வாகனத்திலிருந்து வெளியே வந்த ஒரு மனிதன் ஐயா, ஐயா என்று கூப்பிட்டான். பொன்னியும் அவளுடைய தந்தையும் வெளியே வந்து பார்த்தனர். ஐயா, என் பெயர் ராஜா. நான் பிரபலமான ஒரு நகரத்தில் பணிபுரிகிறேன். நான் ஒரு முறை உங்கள் மகளை கோழிப்பண்ணையில் வேலை செய்யும் பொழுது பார்த்துள்ளேன். மிகவும் அழகானவள். உங்கள் மகள் எனக்கு பிடித்துவிட்டது. அங்கு வேலை செய்யும் ஒரு மனிதனிடம் உங்கள் வீட்டை விசாரித்து இங்கு வந்தேன் என நல்லவன் போல பேசினான். தன் குடும்ப வறுமையையும் தன் தம்பியை நன்கு படிக்க வைக்க வேண்டும் எனவும் யோசித்து அவள் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தாள் பொன்னி. தன் கடந்த காலத்தை மறைத்து தன் ஆண்மையை நிரூபிக்க பொன்னியை திருமணம் செய்து அவளை ஒரு குழந்தை பெற்றுக் கொடுக்கும் ஒரு இயந்திரமாக மட்டுமே பார்த்தான். சராசரி ஆசைகளுடன் திருமண வாழ்வை அடியெடுத்து வைக்க ஆசைப்பட்டாள் பொன்னி. திருமணம் நடைபெறுவதற்கான எந்த அடையாளமும் இல்லை அந்த வீட்டில். அவள் வீட்டு வாசலில் நடைபெற்றது பொன்னியின் திருமணம். திருமணத்திற்கு பெரிய அளவில் யாரும் இல்லை. எண்ணி பார்த்தால் மொத்தமே இருபது பேர்தான் இருந்தார்கள். அவனை சுற்றி நின்றவர்களில் சிலரை தவிர மொத்த மக்களும் படிப்பறிவு இல்லாத நிலையில்தான் இருந்தார்கள். பொன்னியை அவளிடம் இருந்த நல்ல புடவையை கட்டி முடித்தனர். பார்ப்பதற்கு அதுவும் சுமாராகத்தான் இருந்தது. தலைவாரி அவள் வீட்டிலுள்ள பூ தொட்டியில் ஒரே ஒரு ரோஜா பூ மட்டும் மலர்ந்திருந்தது. அதை பறித்து அவள் தலையில் வைத்தனர். இதுவே அவளின் முழு அலங்காரமாகும். பெரிய மகிழ்ச்சியுடன் அவன் பக்கம் நிற்க வைத்தனர். அவள் முகத்தை கூட பார்க்காத இவன் தன் கையில் இருந்த தாலி என்னும் மஞ்சள் கயிற்றை பொன்னியின் கழுத்தில் கற்றிவிட்டான். அங்கு கூடிய இருந்த மக்கள் அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். இப்பொழுது என்ன நடந்தது என்பது கூட தெரியாமல் பொன்னி நின்று கொண்டிருந்தாள். சிறிதும் தயங்காமல் ஏதோ கால்நடைகளை கட்டி இழுத்து செல்வது போல் பொன்னியை இந்த கொடியவன் இழுத்து சென்றான். அவளின் தாயும் தந்தையும் மற்றும் அவள் தம்பியும் அழுது கொண்டே வழி அனுப்பி வைத்தனர். அவனுடைய வாகனத்தில் அவள் ஏறியவுடன் அழுதபடி கை அடைத்தனர் பொன்னியின் குடும்பம். பத்திரமாக சென்று வா மகளே என்று கூறுவதற்கு முன்னரே வாகனம் சீறி பாய்ந்து சென்றது.
அவள் சிந்தனையில் இருந்ததெல்லாம் அவள் குடும்பத்தின் வறுமை நிலையை எண்ணிக்கொண்டே தம் கண்களில் கண்ணீர் மட்டுமே நிறைந்து இருந்தது. ஆனால் இதை கொஞ்சமும் காதில் வாங்காமல் சென்று கொண்டிருந்தான் ராஜா. சட்டென, ஏய், எதற்காக இப்படி அழுகிற, வாயை மூடு என்று எரிச்சலுடன் கூறினான். உடல் நடுக்கத்துடன் பயந்தாள் பொன்னி. அவன் இருக்கும் நகரத்தின் பகுதிக்கு வந்தான். பல அடுக்கு மாடி குடியிருப்புகள் இருக்கும் இடத்தின் அருகே தனது வாகனத்தை நிறுத்தினான். வாகனத்தில் அழுது கொண்டிருந்த பொன்னியை பார்த்து சீக்கிரம் இறங்கு என்று கத்தினான் இந்த கொடியவன். தம் கண்களை துடைத்து கொண்டே வாகனத்திலிருந்து கீழே இறங்கினாள். இவள் வாழ்க்கையில் இதுவரை பார்க்காத கட்டிடங்களை பார்த்து பயந்து நின்றாள். சீக்கிரம் வா என்று கத்தினான் ராஜா. லிப்டில் செல்வதற்கு பட்டனை அழுத்தினான் ராஜா. பயத்தில் அருகில் இருக்கும் தம் கணவனின் கையை பிடித்தாள் பொன்னி. ஏதோ அசிங்கத்தை தொட்டது போல் தம் கையை உதறினான். அழுகையை அடக்க முடியாமல் அந்தரத்தில் தொங்கியவாறே அருகில் இருந்த கம்பியை
பிடித்துக்கொண்டு மேலே சென்றால் சிறிது நேரத்தில் லிப்டின் கதவு திறந்தவுடன் சீக்கிரம் வெளியே வா என்று கோபத்துடன் தன்னுடைய பிளாட்டிற்கு சென்றான். வீட்டின் கதவை திறந்து உள்ளே சென்று டேபிளில் இருந்த தண்ணீரை குடித்துவிட்டு உள்ளே வரமாட்டியா என்று எரிச்சலுடன் கூறினான். தயங்கி தயங்கி உள்ளே வந்தாள் பொன்னி. சீக்கிரம் சென்று குளித்துவிட்டு வா, எனக்கு வேர்வை நாற்றம் பிடிக்காது என்று பாத்ரூமை நோக்கி கையை நீட்டினான். தன் கையில் இருந்த பையில் புடவையையும் ஜாக்கெட்டையும் எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றால் அங்கு சென்று பார்த்தால் ஷவர், கண்ணாடி, வாஷ்பேசன், டப் என் பார்த்தவுடன் அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தாள். சவரின் பைப்பை எப்படி திறப்பது கூட அவளுக்கு பாவம் தெரியவில்லை. அவள் இதனை பார்ப்பது இதுவே முதல் தடவை. கிராமத்தில் பக்கெட்டில் குவளையால் குளித்த அவளுக்கு இதை எப்படி திறப்பது என்று கூட தெரியாமல் அழுது கொண்டே சுவற்றில் சாய்ந்து கொண்டிருந்தாள். எப்படியோ கைப்பட்டு ஷவர் திறந்து தண்ணீர் அவள் தலையின் மீது ஊற்றியது. பயந்த சுபாவம் கொண்ட பொன்னி அதில் வாளியை வைத்து பிறகு குளித்துவிட்டு வெளியே வந்தாள். உனது அறை இது மட்டுமே, இங்குதான் நீ தூங்க வேண்டும், என் அறைக்கு வரக்கூடாது என்று கோபமாக சென்னான் அந்த முட்டாள். தான் மட்டும் கிச்சனுக்கு சென்று பிரட்டை எடுத்து அதில் எதையோ கிரீமை தடவி சாப்பிட்டான். அவள் சாப்பிட்டாளா என்று கூட கேட்க மனமில்லை இந்த கொடியவனுக்கு. டேபிளில் இருந்த தண்ணீரை கொஞ்சமாக குடித்தாள் பொன்னி. சரி அவா என்று அறைக்குள் அவளை கூப்பிட்டான். ஆடைகளை கழற்றிவிட்டு கட்டிலில் படு என்று மிகவும் கேவலமாக பேசினான். அதிர்ந்து போன பொன்னி சிறிது நேரம் பேசலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என பயந்து கூறினாள். காதில் வாங்காத இவன் அவளை கட்டிலில் தள்ளிவிட்டான். நீ என்னை தொடக்கூடாது, எனக்கு எப்பொழுதெல்லாம் தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் சேர்ந்திருப்பேன், நீ ஒருபோதும் என்னிடம் சேரக்கூடாது என்று அவள் மேல் நெருப்பை கொட்டியது போன்று பேசினான். என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று அழுகையை அடக்கிக் கொண்டிருந்தால் சற்றும் எதிர்பாராத வகையில் லைட்டை ஆஃப் செய்து ஊடலில் ஈடுபட்டான் அந்த மிருகம்.
சிறிது நேரம் முடிந்தவுடன் கட்டிலிலிருந்து எழுந்து, நான் மீண்டும் வருவேன், நீ இந்த நிலையிலேயே இரு என்று கூறிவிட்டு அவன் அறைக்கு சென்று விட்டான் ராஜா. இப்பொழுது என்ன நடந்தது என்று கூட தெரியாமல் இருந்தால் பொன்னி, இதற்கு பெயர்தான் முதல் இரவா என்று மிகவும் விரக்தியாக யோசித்தாள். ஆனால் இவளால் தன்னுடைய அழுகையை அடக்க முடியாமல் தன் அம்மாவை நினைத்துப் பார்த்தால் இவள் கண்ணீரை துடைக்க கூட அருகில் ஆள் இல்லை. அப்படியே இந்த இரவை கழித்தாள் பொன்னி.